Oh மனித வாழ்வு வந்து மூணு விதமாக வாழ்கிறோம் இந்த மூணு வித வாழ்க்கையில் இளமை பருவம் இடைப்பருவம் முதுமை பருவம் அப்படின்னு மூணு விதமாக வாழ்கிறோம் இளமை பருவத்தில் நமக்கு மனசில் வேற்றுமை கிடையாது எல்லாரும் ஒன்று எல்லாரும் அண்ணன் தம்பி எல்லாரும் அக்கா தங்கச்சி எல்லாரும் தாய்மூகம் அப்படின்றத உணர்ந்து வாழறோம் இடைப்பருவம் மனம் வளர்ந்தோம் அப்போ இடை இளமையில் வந்து மனம் சின்ன செடியாக இருக்குது இடைப்பருவத்தில் அந்த மனமன்ற செடி ஒரு பருவம் வந்திருக்கு பருவம் வந்த பிறகு உந்து எந்து எங்கள் வீடு உங்கள் வீடு என் சொத்து உன் சொத்துன்னு பிரிவினை நினைவுகள் உண்டாயி போகுது முதுமையில் எதுவுமே எனது இல்லை எல்லாமே இறைவன் தந்தது எல்லாமே பிள்ளைங்க எடுத்துக்குது எல்லாமே மனைவி எடுத்துக்கிறான் எல்லாம் கனவை எடுத்துக்கிறான் கடைசியில் எனக்குன்னு நான் இவ்வளோ காலம் ஒழிச்சேன் எனக்குன்னு ஒன்றுமே இல்லை இந்த உலகத்தில் ஒரு புடி சாதத்து கூட எனக்கு வழி இல்லாத உட்காந்துங்கிறேன் ஆனால் வாழ்நாள் ஃபுல்லாக ஒழிச்சி போட்டேன் ஒழிச்சி போட்டு இன்றைக்கி நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்கிறேன் எதுக்கு இறைவன் என்னை வச்சுன்னு இருக்கிறான் வாழணும் வாழணும்னு ஆசைப்பட்ட மனமாகப்பட்டது அந்த இளமையும் இடைப்பருவமும் முடிஞ்ச உடனே முதுமை வந்தோன்ன மரணத்தை தானேவே தேடும் யாருமே சொல்லி கொடுக்குறதில்லை இது ஏதோ ஒரு பத்து பேர் நல்லா இருக்கிறாங்க நான் நல்லா இருக்கிறேங்க என் பிள்ளைங்க நல்லா வச்சுக்கிறேன் என் பொண்டாட்டி நல்லா வச்சுக்கிறா என் சொந்த பந்தங்க நல்லவங்க அப்படின்னு ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க தொண்ணூறு பேர் துன்பப்பட்டே வாழறாங்க இதில் பெருவாரி பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்குது இந்த மாதம் கூட ஒரு ஆசிரமத்தில் போகிற ஒரு நானூறு பேருக்கு அன்னதானம் பண்ணிக்கிறாங்க நம்ம சீடருங்க இந்த அன்னதானத்தில் பார்க்க போனால் அந்த நானூறு பேரில் துணி கூட இல்லாமல் இருக்கிறாங்க பெண்கள் ஆண்கள் வீட்டில் பிரச்சனை பிள்ளைங்க சரியில்லை பிள்ளைங்க தெத்திடுறாங்க இல்லை தாய் தோப்பம் சரியில்லை பிரிஞ்சுடுறோம் எங்கேயோ கோயிலாண்டை வெயிலாண்டை அங்கேயும் எங்கேயோ போய் ஆம்பளைங்க எப்படியோ தப்பிச்சுக்கிறாங்க ஆனால் பெண்கள் அப்படி போக முடியல அப்போ போக முடியாதால் இந்த மாதிரி அநாத ஆசிரமங்களில் சேர்க்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ சொந்தங்கள் இருந்திருப்பாங்க எவ்வளோ சொத்து சுகங்கள் இருந்திருப்பாங்க எவ்வளோ இருந்ததெல்லாம் அவங்க சாதிச்சிருப்பாங்க இன்றைக்கி யாராவது ஒரு படி சோறு போடுறாங்களான்னு காத்துக்கிற நாள் வந்து இந்த பெண்களை நினைக்கும்போது ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்குது ஏன்னா பெண்ணுன்ற பொருளே ஒரு புனித பொருளுன்னு நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன் பெண்ணுன்னு ஒன்று இல்லைன்னா உலகம்ன்னே ஒன்று கிடையாது பெண்ணுன்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் கடவுள்ன்னே ஒன்று கிடையாது ஒரு குடும்பம் பண்ணுறான் பத்து பேர் ஆம்பளைங்க சேர்ந்து குடும்பம் பண்ணாக்கிறது அதுக்கு பேர் குடும்பம்னு வரவே வராது ஒரே ஒரு ஆணு கூட ஒரு பெண்ணு சேர்ந்தால் அது குடும்பம் ஆனால் பெண்ணுக்கு பல பேர்கள் இருக்குது குலவிளக்கு கற்புக்கரசி பத்தினி உத்தமி இப்படின்னு பல பேர்கள் பெண்களுக்கு வச்சுருக்குது ஆண்களுக்கு ஒரு பேரும் கிடையாது காரணம் என்ன அப்படின்னா பெண்ணுன்னு ஒன்று இல்லைன்னா குடும்பம்னே ஒன்று கிடையாது பெண்ணுன்னு ஒன்று இல்லைன்னா உலக உற்பத்தினே ஒன்று கிடையாது ஆயிரம் ஆண்கள் இருந்தால் கூட உற்பத்தி பண்ண முடியாது ஆண் கொடுக்குறத பெண் சேர்த்து வச்சு பத்து மாதம் பார்த்து கருவாக கொடுக்குறோம் அப்படிப்பட்ட புனிதமான பெண்கள் இன்றைக்கி வேதனைப்பட்டு வதையும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அதெல்லாம் ஏன் இந்த இந்த மாதிரியான நிலமை இவ்வளோதானா வாழ்வு இவ்வளோதானா வாழ்க்கை இப்போ அவங்களுடைய மனநிலை மரணம் அடைஞ்சாங்களா உயிராகிறாங்களே உணர முடியாத நிலையில் வாழ்ந்து நினைக்கிறாங்க இதுக்கு என்ன காரணம் அதை தான் நம்ம பார்க்கணும் இப்படிப்பட்ட ஒரு நிலை பெண்களுக்கு ஒரு தைரியம் இல்லை ஒரு பயம் வாழ்க்கையில் ஒத்து போய் வாழ முடியல தெய்வ வழிபாடு பண்ண முடியல இதுக்கு எல்லாம் என்ன காரணம் அப்படின்னா வாழும்போது நான் வாழறேன் என் குடும்பம் என் புருஷன் என் பிள்ளைங்க என் சொத்துன்னு வாழ்ந்துடுறாங்க ஆனால் பிரச்சனைகள் வந்து அனாதையாக போகும்போது கடவுள் கூட என்னை காப்பாற்றலையே அப்படின்ற எண்ணம் வந்தது ஆனால் கடவுள் யாரையுமே கைவிடுறதில்லை புல்லை கைவிட்டுருவான் புருஷன் கைவிட்டுடுவான் சொந்த பந்தம் கைவிட்டுடுவான் கடவுள் எந்த மனிதனையும் கைவிட்டதே கிடையாது ஏன்னா படைச்ச பண்ணவா அவங்க ஒரு அற்புத பொருள் அது அது இயற்கையாகவும் இருக்குது ஈசனாகவும் இருக்குது ஏக்கமாகவும் இருக்குது ஏங்கிகனும் இருக்குது இத்தனை வகையிலும் செயல்படுற இறைவனை நம்ம சுமக்கிறது இல்லை அதை சுமக்காத்தால் இது எல்லாம் சொந்த பந்தங்கள் உடனே நமக்கு ஒரு தள்ளாட்டம் வந்துடும் அந்த தல்லாட்டத்தில் தவிக்கும் போது தான் அநாத ஆசிரமங்கள் பெருகி போதும் இதையெல்லாம் மாறணுமுன்னா நீங்கள் இளமையிலே வாழ்க்கையில் வாழ்க்கையை நடத்துங்க பிள்ளைங்களை காப்பாற்றுங்க நல்ல குடும்பம் பண்ணுங்க புருஷங்கக்கிட்ட அன்போடு இருங்க பொண்டாட்டிக்கிட்ட அன்போடு இருங்க ஆனால் கடவுள் இதையெல்லாம் கடந்து ஒரு பொருள் இருக்குது அதை நம்ம அடைஞ்சே தீரணும் அப்படின்ற வைராக்கியத்தோட இதில் பயணம் பண்ணினா அந்த கடைசி காலத்தில்தான் புள்ள வேணாம் புருஷன் வேணாம் யாரும் வேணாம் என்னை காப்பாற்ற கடவுளுக்குறான்ற தைரியம் வரும் மனக்குழப்பங்கள் வராது மனக்குழப்பத்தால் தான் மனுஷன் சிதைஞ்சு போயிடுறான் அந்த மனக்குழப்பம் இல்லைன்னா மனுஷன் சிதைய மாட்டான் எதை செய்தாவது அவன் வாழ்வான் அப்போ மனதடம் வேணும் மனதிடம் வேணும்னா இந்த பாதை அவசியம் அதனால தான் இவ்வளோவும் பேசுகிறோம் இவ்வளோவும் சொல்லி கொடுத்துனுக்குறோம் இதை சீரான முறையில் போகணும் உபதேசங்கள் வாங்குறீங்க உங்களுக்கு ஒரு சந்தேகங்கள் வருது யார் உபதேசம் கொடுத்தாங்களோ அவங்களாண்ட போய் கேட்கணும் சந்தேகத்தை அதை விட்டு போட்டு வெளியே கிட்டலாம் சந்தேகம் கேட்டால் எல்லாருமே இங்கே ஏகலை ஒன்றா மாறி போய்க்கிறாங்க இப்போது நான் அவங்கவுங்களே குருவாக மாறிட்டு அவங்கவுங்களே ஒரு ஐடியாவை சொல்லி இப்போ காது நோவுது கண்ணு நோவுதுன்றாங்க இதை இந்த பாடத்தில் அது எதுவுமே வராது சீரான முறையில் பண்ணால் தப்பு தப்பாக பண்ணிங்கள்லாம் இதெல்லாம் நடக்கும் என்ன அந்த மாதிரிலாம் எல்லாருக்கிட்டும் கேட்காதீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் வரலன்னா யார் உபதேசங்கள் வாங்குனீங்களோ அவங்களாண்ட இப்படி இருக்குது இதுக்கு என்ன செய்யணும்னு கேளுங்க போகிறவங்க வரவங்களான்லாம் கேட்டனா அவங்கவுங்க ஐடியாவுக்கு ஒன்று ஒன்று சொன்னாங்கன்னா அதெல்லாம் கேட்டும் போனீங்கன்னா கேட்றது நீங்களாக தான் இருப்பீங்க அதனால அந்த மாதிரி வேலையெல்லாம் விட்டுடுங்க அதே நேரத்தில் இங்கே யாரும் குருவாக மாறிடாதீங்க குருவா ஆகணும்னு ஆசை இருந்ததுன்னா ஒரு பெரிய ஆசிரமம் கட்டுங்க ஒரு அஞ்சு ஏக்கரில் இடம் வாங்கி ஆசிரமம் கட்டி குருவாக உட்காந்து உபதேசங்கள் பண்ணுங்க ஆனால் இன்னொரு ஆசிரமத்தில் போய் உங்கள் எல்லாம் அவங்களுக்கு சொல்லக்கூடாது ஏன்னா ஒவ்வொரு குடும்பமே ஒவ்வொரு விதமாக வாழும் ஒவ்வொரு ஆசிரமத்தில் கலைகள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் நீ எங்கேயோ படித்தது பார்த்தது கேட்டதெல்லாம் வந்தீங்க சொல்லக்கூடாது அப்படி சொல்லும்போது இருக்கிறவங்கள கெடுக்கிற மாதிரி ஆகிடும் அது அதனால் நீங்கள் எதுக்கு வந்தீங்களோ உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் அடுத்த வேலைக்கெல்லாம் போயிடாதீங்க போட்டனால என்னாகும் எல்லோரும் கெட ஆரம்பிப்பாங்க அந்த மாதிரி செயலெல்லாம் செய்யாதீங்க நல்ல பாதையில் போங்கோ நல்ல வழியை தேடுங்க இறைவன் அடைய முயற்சிகளை விடா முயற்சி பண்ணுங்க வைராகியத்தோடு உங்கள் பயணங்கள் தொடரட்டும் அது நல்லாயிருக்கும் சொல்லுங்கள் ஐயா நிறைய தரம் நீங்களே சொல்லியிருக்கீங்க நிறைய தரம் நீங்களே சொல்லியிருக்கீங்க சோறு தான் கடவுள் சோறு கண்ட இடம் சொல்லுவோம் உணவு உணவு தான் கடவுள் உணவு தான் கடவுளும் உலகத்தில் மனுஷனை தவிர மற்ற ஜீவராசிகள் ஏதாவது கடவுளை கும்பிடுதா இல்லை ஆனால் வாழுது ம உயிரினத்தை காப்பாற்றுறது எது இதை நம்ம யோசிக்கணும் இதை யோசிக்கிறது கிடையாது மதம் இதம் ஜாதி அது எது என்ன வச்சுக்கின்னு மனுஷனை குழைப்பு கடவுள் எதுன்னு தெரியாம இப்போ மனுஷன கடவுள் எதுன்னு தெரியல தெரியாம மத வழிபாட்டில் போய்கின்னு ஏ மதம் பெருசு உன் மாதம் பெருசுன்னு மனுஷன் மதமேறி தெரிஞ்சுக்கிறான் மனுஷனுக்கு மனுஷன் உயிரினத்துக்கு உலகத்தில் இருக்கிற உயிரினம் அத்தனைக்கும் உணவு தான் கடவுள் உணவுன்னு ஒரு பொருள் இல்லைன்னு சொன்னால் உயிரினம்னு ஒன்று இருக்காது உலகத்தில் எந்த கடவுளாலையும் காப்பாற்ற முடியாது ஆனால் அந்த உணவுகளை படைத்தது கடவுள் நீ சாப்பிட்ற உணவு அரிசி ஒரு நெல் அந்த நெல் நீ தான் செய்த சாப்பாடு நீ சாப்பிட்ட நல்லா இருக்கிற ஆனால் அந்த நெல்லை நீ செய்ய முடியுமா எந்த விஞ்ஞானமாகவும் செய்ய முடியுமா செய்ய முடியாது அப்போ இந்த உணவு நமக்கு தேவையான உணவு பண்டங்களை படைச்சவன் இறைவன் படைச்சிட்டு நம்மலாம் சாப்பிட்றத பார்த்து வேடிக்கை பார்க்குறான் அதனால்தான் நான் பல வீடியோக்களில் சொல்லுவேன் நீ சாப்பிட்டு சந்தோஷப்பட்டு ஆனந்தப்படாத மற்றவன் சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்படு ஆனந்தப்படு அதுதான் நல்லது அப்படின்னு அது மாதிரி இறைவன் எல்லாத்தையும் படைச்சிட்டு நம்ம சாப்பிட்றதையும் நம்ம பண்ணுறதையும் பார்த்து அவன் சந்தோஷப்படுறான் அதே நேரத்தில் சில மனிதர்கள் செய்யறதை பார்த்து மண் கடவுள் வருத்தமாக பண்ணலாம் இவனையும் நம்ம படைச்சிட்டு வேணும் இதை ரொம்ப அழகாக பட்டியலத்தார் கேட்குறாரு காஞ்சிபுரத்தில் பொல்லாதவன் நெறி நில்லாதவன் பால் சொல்லா செல்லாதவன் உண்மை சொல்லாதவன் ஏன் பிறந்தான் கட்சி ஏகம்பன் என்றார் இவன்லாம் பூமியில் எதுக்கு போறதான் நல்லவும் பின்னாடியும் போகிறதில்ல நல்லதையும் பேசுறதில்ல பொய்யே பேசின்னு தெரியிறான் இவன் எதுக்கு இந்த பூமியில் போறான்னு இப்போ இறைவங்கிட்ட கேட்குறாரு அப்படிப்பட்ட மனிதர்களும் வாழ்ந்து நினைக்கிறான் அந்த உலகத்தில் இறைவன் படைக்கும் போதே நன்மையும் தீமையும் இரவும் பகலும் இன்பம் துன்பம் இதையெல்லாம் கலந்து தான் படைச்சிருக்கிறோம் ஏன்னா தீமை இருந்தால் தான் நன்மைக்கு பெருமை நன்மை இருந்தால்தான் தீமைக்கு இழிவு இரவு இருந்தால் தான் பகலுக்கு பெருமை இன்பம் இருந்தால் தான் துன்பத்துக்கு இழிவு துன்பம் இருந்தால் தான் இன்பத்துக்கு பெருமை இப்படி ஒன்று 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 ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் இருந்தால் தான் அந்த ஆணுக்கு பெருமை பெண் இல்லாத குடும்பம் அது ஒரு குடும்பமே கிடையாது எந்த ஒரு குடும்பத்திலையும் ஒரு பெண் இருந்தால் தான் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஆணுக்கு பெருமை எங்கே போனாலும் ஒரு பெருமை ஆனால் ஒரு பெண்ணுன்ற ஒருத்தர் இல்லைன்னா அவளுக்கு துணையாக அந்த ஆணுக்கு ஒரு பெருமையும் இல்லை ஒரு ஜீவராசி அது அப்படி ஆயிடும் அதனால் இந்த பெண்ணுன்றவளை ஒரு சிறந்த பொருள் அது இறைவனுடைய படைப்பில் இந்த பெண் படைப்பு ஒரு அற்புத படைப்பு அப்படிப்பட்ட பெண்ணாகப்பட்டவோ இன்றைக்கி இந்த உலகத்தில் சீரழிஞ்சு சின்ன பின்னமாக போகும்போது அதை பார்க்கும்போது மனசு ரொம்ப வருந்துது ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது நம்ம என்ன செய்ய முடியும் எல்லாத்துக்கும் இறைவனே பொறுப்புன்னு போக வேண்டியதான் சொல்லுமே சோறு தான் சொர்க்கம்னு சொல்லியிருக்கீங்க இந்த ஐப்பசி மாதம் எல்லா சிவாலயலையும் அண்ணாபிஷேகம் அதுவும் பௌர்ணமி அதுமா பண்ணுவாங்க இந்த மாதம் சிறப்பே அதுதான் நம்ம இந்த சிவலிங்கத்தில் கொடுக்குற அண்ணாபிஷேகம் அதாவது சந்திரனுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நெல் தானியம் அரிசி தான் வந்து உகந்த தானியம்னு சொல்லுவாங்க அதை வச்சு அந்த சிவபெருமானுக்கு அண்ணாபிஷேகம் பண்ணுவாங்க அதோட பெருமை அது ஏன் செய்கிறாங்க இதால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது கொஞ்சம் சொல்லுங்க முடியும் உலகத்தில் எல்லா பொருளும் ஒரு நிஜ பொருள் இருக்குது உலகத்தில் எல்லா பொருளும் ஒரு அடையாள பொருள் இருக்குது ரெண்டு பொருளும் சேர்ந்தது தான் உலகம் இப்போ ஒரு மனிதன் இருக்கிறான் மனிதன் அடையாள பொருள் ஆனால் அந்த அடையாள பொருள் நிஜம் கிடையாது ஆனால் மனிதனுக்குள்ள உயிர் இருக்குது அது அடையாளம் இல்லாத இருக்குது ஆனால் அது நிஜ பொருள் அன்னாபிஷேகம் அப்படின்றது சிவபெருமானுக்கு மனிதனால் பண்ண முடியுமா கொஞ்சம் யோசித்து பாருங்கள் தெரியும் கடவுளுக்கு யாரால் அதை தொட முடியும் யார் அதுக்கிட்ட நெருங்க முடியும் அதனுடைய அனல் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன் எல்லா மகான்களும் பூமிக்கு வந்து மனிதனுக்கு தேவையான போதனைகளை பண்ணாங்க ஆனால் கடவுள் இறங்கி வர முடியல ஏன்னா கடவுள் இறங்கி வந்தால் இந்த பூமி சின்ன பண்ணமாக செதறி போயிடும் அதனுடைய வெப்பம் அப்படிப்பட்ட பயங்கரமான வெப்பம் உள்ள பொருள் இந்த சிவம் அதுக்கு போய் அன்னாபிஷேகம் பண்ணிட முடியுமா ஒரு மனுஷன் போய் காரணம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அடையாளம் அடையாளமற்றுது கடவுள் அடையாளமற்று இருக்கிறார் சிலைகள் அடையாளத்தோடு இருக்குது அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா நந்தின்ற ஸ்தூல தாக தேகம் இந்த உடல் இருக்குது இது மாடு இந்த மாடுன்ற உடல் தான் சிவம்ன்ற உயிரை தூக்கின்னு தெரிஞ்சுக்கணுக்குது அப்போது அந்த அன்னாபிஷேகத்தில் சிலையெல்லாம் மூடி அந்த முகத்தை மட்டும் விட்டுடுவாங்க அந்த அம் அன்னாபிஷேகம் பண்ண பிறகு அந்த அன்னாபிஷேகத்துக்கு பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுப்பாங்க இதுக்கு என்ன காரணம் அன்னமயமான கோஷ உடல் இது இந்த அன்னமயமான கோஷ உடலும் உள்ளே இருக்கிற சிவத்தை மூடி இருக்குது இதனுடைய அடையாளத்தை தான் அங்கே செய்து காட்டுறது ஆனால் நிஜம் அது இல்லை நிஜம் அதுக்கிட்ட நெருங்கவே முடியாது யாராலேயும் மகான்களை தவிர மனுஷனால் சிவத்துக்கிட்ட நெருங்கவே தீஞ்சு போயிடுவான் அப்படிப்பட்ட அன்னாபிஷேகம் எதுக்குன்னா மனுஷனுக்கு ஒரு பக்தியை காட்டணும் இறைவன் மறைஞ்சிருக்கிறான் அதில் அன்னமயா கோஷமான உடல் நம்மளை மறைச்சி வச்சுருக்குது நம்ம சிவத்தை தூக்கி தான் திரிஞ்சின்னுக்குறோம் ஆனால் நம்ம உடலையே நம்பி வாழ்ந்து நுக்கிறோம் உள்ள இருக்கிற பொருளை நம்பி வாழலை அதனால் உள்ள இருக்கிற பொருளை நம்பி வாழுங்க அதற்காக இந்த அண்ணாபிஷேகம் கடவுள் உள்ள இருக்கிறாரு மேலே சாதத்தால் மறைச்சே இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு அந்த அண்ணாபிஷேகம் பண்ணுறோம் இன்னொரு ஐயா இது திருமலர் வாட வாக்கியம் அன்பு இருக்கும் இடம் சொர்க்கம் அன்பு மறைத்த இடம் நரகம் இப்போ அவர் என்ன சொல்றாருனாக்கா பொதுவான வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு ஒரு கணவன் மனைவி அன்பு எல்லாருக்கும் எல்லாருக்கும் அதுவும் சொல்றாரு இல்லை வந்து அவர் வந்து எல்லாருக்குமே கடவுள்கிட்ட அன்பா இருந்தீங்கன்னா தான் கடவுள் ஒன்று நிறுவார் கடவுள்கிட்ட போய் நீ கத்தியத்துக்குன்னு நின்னினா கடவுளை ஒன்று விட்டு தூரம் ஓடிட்டு பயந்து போய் கணவங்கிட்ட மனைவி அன்பாக இருந்தால் தான் அந்த இடத்துல சந்தோஷம் வரும் கணவன் கத்திய எடுத்துக்கணும் மனைவி கிட்ட மனைவி தொடப்பம் எடுத்துக்கணும் கணவங்கிட்ட நின்று சந்தோஷம் வருமா அதே மாதிரி ஸ்கூலுக்கு போனால் ஆசிரியர் அன்போடு கூப்பிட்டு மாணவர் அழைக்கும் போது மாணவன் சிரிச்சுக்கினே புக்கை எடுத்துன்னு கும்ப கும்பகத்துன்னு கூப்பிட்டா போவேன்னா அப்போது எல்லா இடத்துலையும் அன்புக்கு தான் முக்கியத்துவம் அன்பால் தான் எதையுமே சாதிக்க முடியும் எல்லா விஷயத்துலேயுமே அன்பை காட்டினா கெட்டு போயிடும் கண்டிப்பு இருக்கணும் அகங்காரம் இருக்கக்கூடாது அகங்காரம் இருந்தால் கெடும் அன்பு இருக்கணும் கண்டிப்பு இருக்கணும் இப்போ ஒரு பிள்ளைய ஸ்கூலுக்கு போக மாட்டேறான் சரி ஸ்கூல் பள்ளியா வீட்லேயே ரெண்டு வச்சுப்பியா கொம்பேத்து ரெண்டு கொடுக்குறியா அப்போது அங்கே வந்து அன்பும் இருக்கணும் அதே நேரத்தில் அரவணைப்பும் இருக்கணும் அதனால் எல்லா இடத்துலையும் நான் அன்பை காட்டுறேன் அன்பை காட்டினா திருட்டங்கிட்ட போய் ரொம்ப அன்பாக வந்துருங்க நிறைய நகை போட்டுக்க எடுத்துக்கோன்னு சொல்லுவியா அவன் சாதாரணமாக போடுங்கிருவேன் நீ வேறு அன்பாக இருக்கிறேன்னா உண்ண பிடிப்பான் அதனால் அங்கே ஆரவாரம் காட்டணும் அப்போது அதனால தான் நான் சொன்னேன் ஒரு குருவாண்ட போனால் முதல்ல நல்ல சீடனாக இருக்க கற்றுக்குங்கோ ஒரு மனைவியாண்ட போனால் நல்ல கணவனாக இருக்க கற்றுக்குங்கோ ஒரு கணவனாண்ட போனால் நல்ல மனைவியாக இருக்க கற்றுக்குங்கோ ஒரு தாயாண்ட போனால் நல்ல பிள்ளையாக இருக்க கற்றுக்குங்கோ தெய்வத்தாண்ட போனால் நல்ல பக்தனாக இருக்க கற்றுக்குங்கோன்னு இந்த பக்குவங்கள் வளர்ந்தாவே நம்ம எங்கே இருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வாழணும் அப்படின்னு தெரியணும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியாக இருந்தால் வாழ்க்கையும் கேட்டு போய்டும் ஒரு நிம்மதியும் போய்டும் அதனால் சொல்கிறார் இருங்க அவர் பொதுவாக தான் சொல்லியிருக்கார் அதுதான் எல்லாருக்கும் ஒரு ஆளுக்கு சொல்கிறது இல்லை அது உலகத்துக்கே அது தான் கடவுளுக்கும் அதுதான் ஆனால் கடவுள் நம்ம மேலே அன்பாக இருக்கிறோம் ஆனால் நம்ம கடவுள் மேலே அன்பாக இல்லை ஏன்னா கடவுள் தெரியல நீங்கள் அதனால தான் கடவுளை தேடுங்கோ அதை எங்கே தேடணும் உங்களுக்குள்ளவே தேடணும் ஊரெல்லாம் தேட கிடைக்காத பொருள் அது உங்களுக்குள்ளவே இருக்குது உங்களுக்குள்ளே தேடுங்கோ கண்டுபிடிங்க கண்டுபிடிச்சிங்களா நீங்கள் அதோட கலக்கலாம் அப்படின்றது கண்காணி இல்லை என்று கல்லல் பல செய்வார் கண்காணி இல்லை இடம் இல்லாத இடமே இல்லை காணுங்கால் கண்காணி கலந்தெங்கும் நின்றனி கண்காணி கண்டார் கல் அழித்தாரே இதில் வந்து அவர் வந்து மனுஷன் தப்பு செய்த நம்ம யாரையும் பார்க்கல நம்ம என்ன வேணா தப்பு செய்யலாம் ஆனால் கடவுள் ஒருத்தர் இருக்கிறான் எல்லா இடத்துலயும் இருக்கிறான் நம்மளை பார்த்துட்டே இருக்கிறான்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறார் அப்போ எல்லாமே இடத்துல இருக்கிறன்னாக்கா அது கூட தெரியாம இருக்கிறாங்க இப்போ உணர்வு அதை உணர்ந்தவங்க அப்போ அவன் அவர் வந்து யாரை சொல்றியா மனசுக்குள்ள இருக்கிற கடவுளை சொல்றாரா இல்லை சூட்சமா இருக்கிற கடவுளை சொல்றாரா மனசுக்குள்ள எப்போவுமே கடவுள் கிடையாது எந்த மனுஷனுக்குள்ளவும் கடவுள் கிடையாது மனசுக்குள்ளே மனுஷன்தான் இருப்பான் ஆனால் ஆன்மாவுக்குள்ளே தான் கடவுள் இருக்குது இந்த மனமாகப்பட்டது ஆன்மாவை தேடணும் அதுக்கு தான் உபதேசமே கொடுக்குறோம் இந்த மனம் போய் எப்போ ஆன்மாவில் இணையுதோ அப்போ மனம் இருக்காது ஆன்மா செயல் மட்டும் இருக்கும் ஆன்மா செயலினுடைய தத்துவம் என்னன்னா தெய்வம் ஏற்றுமை இல்லாதது இறைவன் வந்து அதனால்தான் நான் ஒரு பாடலில் கூட சொன்னேன் மறைந்திருந்தே விளையாடும் மனசாட்சின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டார் இப்படி கே சொல்லியிருக்குது அது என்ன சம்மி அப்படின்னு மனசு வந்து செய்கிற செயலெல்லாம் உலகத்துக்கு தெரியும் ஆனால் ஆன்மா செய்கிற செயல் உலகத்துக்கு தெரியாது அப்போ ஆன்மான்னு ஒன்று இருக்குது அது சாட்சி பொருளாகு இப்போ நீ நான் இங்கே இருக்கிறோம் யாருமே இல்லை நம்ம ஒரு தப்பு பண்ணுறோம் ஆனால் தப்பு பண்ணும்போது நம்ம என்ன நினைக்கிறோன்னா நமக்கு பார்க்குறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் ஆனால் நம்மளுடைய ஆன்மா சாட்சி பொருளாக நிற்கிது இந்த சாட்சி பொருள் தான் இறப்பில் பிறப்பு எடுத்து கொடுக்குது இதை இன்னை செய்த தவறுகள் நன்மைகள் அத்தனையும் தீர்த்துட்டு வா அப்போ தான் என்னோடு சேர முடியும் அப்படின் தான் இந்த பிறப்பு தொடர்ச்சியாக நடக்குது ஜனநமோ மரணமும் நடக்கிறது காரணம் ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி இது வரோம் பார்க்குறோம் சந்திக்கிறோம் பேசுகிறோம் பிரிஞ்சிடும் யாருமே இங்கே நிரந்தரமாக வந்ததில்லை புருஷம் பொண்டாட்டி கூட நிரந்தரமாக வாழலை பொண்டாட்டி புருஷம் கூட நிரந்தரமாக விலை தாய் தப்பம் இந்த உலகத்துக்கு அடையாளம் கட்டின தாய் தப்பம் கூட நம்ம நிரந்தரமாக வாழலை யாரும் இங்கே நிரந்தரம் கிடையாது நிரந்தரமான பொருள் உலகத்தில் ரெண்டே ரெண்டு பொருள் தான் மீது எல்லாம் அழிவு பொருள் தான் ஒன்று ஆன்மா இன்னொன்று கடவுள் இது ரெண்டுக்கும் அழிவற்ற பொருள் அதனால தான் சொன்னால் மழையால் நினைக்க முடியாது கத்தியால் வெட்ட முடியாது வெயிலால் காய வைக்க முடியாது காயாது காற்றால் உணராது அப்படிப்பட்ட பொருள் எதாலையும் அழியா பொருள் அது இந்த ரெண்டு பொருள் ஆன்மாவனுடைய நிலை என்ன இறைவனுடைய பிள்ளை அந்த இறைவனுடைய பிள்ளை நமக்குள்ளவே இறைவனாகவே இருந்து நம்மளை வழிநடத்துது ஆனால் நம்ம உணர்றது கிடையாது நம்ம மன செயலோடு வாழ்ந்துன்னுக்குறோம் உலகத்தில் இந்த மன செயலோடு வாழும்போது நன்மையும் தீமையும் கலந்து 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 செய்கிறோம் இப்போ ஒருத்தர் வேலைக்கு போகிறான் ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம் ஆயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஏற்ற வேலையை அவன் செய்யணும் ஆனால் அவன் செய்யதில்லை அவன் செய்து இரநூறுபா வேலை செய்து ரூபாய் கூலி வாங்குறான் இப்போ அவன் தானே அது அதே நேரத்தில் ஒருத்த ஐநூறுரூபா கூலி வாங்குறான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்கிறோன்னு உண்டு அப்போது இந்த நன்மையும் தீமையும் கலந்த உலகம் இது நன்மையும் தீமையும் கலந்து தான் நம்ம செய்து நிற்கிறோம் ஆனால் நம்ம எதை ஒன்றாலும் இந்த உலகத்தில் செய்யலாம் இறைவனுக்கு துரோகம்ன்றது ஒன்று செய்யவே கூடாது அதை செய்தவன்னா எத்தனை பிறப்படுத்தாலும் நமக்கு மோட்சமே கிடையாது அதனால் இந்த உலக விஷயத்தோடு போகிறது உலகத்தோடு செய்கிறதெல்லாம் உலகத்தோடு போகட்டும் ஆனால் தெய்வ விஷயத்தில் புனிதமான பயணத்தை பண்ணுங்க புனிதமான பொருள் அது அதை போய் அடையிறதுக்கு வழியை தேடுங்க அதனால தான் அங்கே சொல்கிறாரு இப்படி வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கலாம்